திருமணம் நிச்சயம் செய்யப்பட்ட பெண்களா நீங்கள்? திருமணத்திற்கு நாள் நெருங்கிவிட்டதா? இந்தெந்த விஷயங்களை கட்டாயம் செய்ய வேண்டும். பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் வீட்டில் கல்யாண பேச்சு பேசி சுபமாக முடிந்து கல்யாணத்திற்கான நாள் குறிக்கும் அடுத்த நொடியிலிருந்து அவர்களின் முகத்தில் கல்யாண கலை வந்துவிடும். அவர்கள் சற்று பூரிப்புடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பார்கள். நாள் நெருங்க நெருங்க மகிழ்ச்சியின் உச்சத்துக்கு தான் செல்வார்கள். இந்த நிலையில் கல்யாண நாட்கள் நெருங்குவதற்குள் இருபாலரும் கட்டாயம் பின்பற்ற வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. அதனை முறையாக பின்பற்ற வேண்டும். அது குறித்த விஷயங்களை பார்க்கலாம். இரு பாலர்களில் குறிப்பாக பெண்கள் திருமண நேரத்தில் தேவதை போன்று ஜொலிக்க வேண்டும் என நினைப்பார்கள். அதற்கான முனைப்பையும் காட்டுவார்கள். எவ்வளவுதான் பார்த்து பார்த்து ஒப்பனை செய்து கொண்டாலும் அவர்களுக்குள் இருந்து வெளிப்படும் அழகுதான் கல்யாண நாளில் பிரகாசமாய் ஒளிரும். அந்த இயற்கையான பொலிவுக்கு திருமணத்திற்கு ஒரு மாதத்திற்கு முன்பே மணப்பெண் சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். உணவு பழக்கங்களிலும் சில மாற்றங்களை செய்வதன் மூலம் அவர்களது உடலும் முகமும் பொலிவு பெற உதவும். திருமணத்திற்கு ஒரு மாதத்திற்கு முன்பிருந்தே நாள்தோறும் இரவு பாலில் குங்குமப்பூ மற்றும் சிறிதளவு மஞ்சள் போட்டு குடித்து வந்தால் முகம் பளபளப்பாவது உறுதி. வெந்நீர் குடிப்பதை பழக்கப்படுத்திக் கொள்ளலாம். ஒரு நாளுக்கு இரண்டரை லிட்டர் தண்ணீர் குடிப்பது அவசியம். இளநீர், பழரசம் பருகலாம். இதனால் இயற்கையாகவே முகம் பொலிவு ஏற்படுவது நிச்சயம். அதே நேரத்தில் வெளியில் உள்ள உணவகத்தில் துரித உணவுகள் உண்பதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். அதுபோன்று எண்ணெயில் பொரித்த உணவுகள் பக்கம் கட்டாயம் செல்லவே கூடாது. எல்லாவற்றை காட்டிலும் ஆழ்ந்த தூக்கம் என்பது இருக்க வேண்டும். குறைந்தது ஆறு மணி நேரம் முதல் ஏழு மணி நேரம் ஆழ்ந்த தூக்கம் கட்டாயம். இரவு வெகு சீக்கிரமே தூங்க பழகிக் கொள்ள வேண்டும். இரவு நேரத்தில் செல்போன் பார்ப்பதை தவிர்த்து விடுவது சால சிறந்தது. எவ்வளவுதான் கவனமாக சாப்பிட்டாலும் மன அழுத்தம் இருந்தால் அதன் வெளிப்பாடு முகத்தில் தெரிந்துவிடும். ஏன் ஒரு படி மேலே முகத்தில் பருக்கள், கரும்புள்ளிகள் வர வாய்ப்புகள் ஏற்படும். இதனால் எந்த சூழ்நிலையிலும் மன அழுத்தத்தை கொண்டு வராமல் பார்த்து கொள்வது மிகவும் நல்லது. மிதமான சூடுள்ள வெந்நீரைத்தான் அருந்துவதை பழக்கமாக மாற்றிக்கொள்ளுங்கள். நாள்தோறும் குறைந்தது முப்பது முதல் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை வாக்கிங் செல்வது உடலுக்கு மிகவும் நல்லது. இதே போன்று யோகா, உடற்பயிற்சி போன்றவற்றை முப்பது நிமிடங்கள் செய்வதன் மூலம் உடல் ஃபிட்டாக இருக்க உதவுகிறது. இதனால் மணப்பெண்ணாக இருக்கட்டும், மாப்பிள்ளையாக இருக்கட்டும், இதனை செய்தால் பயன் தரும். என்னதான் வீட்டில் பொருளாதார பிரச்சனை, உறவினர்கள் பிரச்சனை என எதுவாக இருந்தாலும் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் மனதை அமைதியாக வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. திருமணம் சார்ந்த விஷயங்களை வீட்டின் பெரியவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். நல்ல பழக்கங்களுடன் மனதை அமைதியாக வைத்திருக்கும் போது மணமகளோ மணமகனோ அவர்களின் முகமும் நிலவு போல ஜொலிப்பது நிச்சயம். திருமணம் நிச்சயம் செய்யப்பட்டவர்கள் திருமணத்திற்கு ஒரு மாதங்களுக்கு முன்னரே மேலே சொன்ன குறிப்பிட்ட விஷயங்களை பின்பற்றி வந்தால் கல்யாண நேரத்தில் அழகு கூடுவது நிச்சயம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.